அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் குருவின் நட்சத்திர பயிற்சி காரணமாக இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களும் வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைய போகிறது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தின் இறுதி நட்சத்திரத்திலும் சப்தமஸ்தானத்தின் முதல் நட்சத்திரத்திலும் குரு பகவான் நுழைகிறாருங்க. புனர்பூஷம் நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அதிசார பயிற்சிக்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை தவிடுபடியாகி முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வேலையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். யோகஸ்தானத்தில் இறுதி நட்சத்திரத்தில் நுழைந்திருக்கக்கூடிய குரு பகவான். எனவே நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் அதிசார பயிற்சிக்கு முன்னதாக இந்த வேளையில் ஏற்பட போகிறது. அதிலும் குறிப்பாக குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களின் அரசன், வானியல் தலைவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம் மற்றும் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திலும் விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திலும் மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கிறார். குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தை பார்ப்பதால் வார்த்தைகள் வலுப்பெறும். இந்த தருணத்தில் பல பிரச்சனைகள் குடும்பத்தை விட்டு விலகுவதோடு மனநிறைவும் மகிழ்ச்சியும் கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் குருவின் சுப பார்வை தனஸ்தானத்தில் பதியக்கூடிய இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்களை விலகி நன்மை நிறைந்த தருணமாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியான அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. மேலும் குறிப்பாக இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் பல நுட்பங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. குறிப்பாக விரயத்தை பார்ப்பதால் விரய செலவுகளாக இருந்தாலும் அவற்றை முதலீடாகவும் சுப விரயங்களாகவும் மாற்றிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல காரியங்கள் பெரிய அளவில் காரிய தடை, சிரமம், சிக்கல் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக குரு பகவான் வலுவாக யோகஸ்தானமாகிய 6இல் இருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு மிகுந்த பசி ஏற்படுகிறது. பசி அதிகரிப்பது தெரிந்தவுடன் அருகாமையில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு சென்று தேவையான உணவை ஆர்டர் கொடுக்கிறார். ஆர்டரை கொடுத்துவிட்டு பைகளை பார்க்கும்போது அதில் பணம் இல்லை என்பதை தெரிந்து கொண்ட இந்த நபர் ஆர்டரை கேன்சல் செய்துவிட்டு வெளியே வந்து விடுகிறாருங்க. வெளியே வந்து பணம் எங்கே போயிற்று என்று சிந்திப்பதை காட்டிலும் அவருக்கு பசியை தீர்க்க ஏதாவது வழி கிடைக்குமா என்று சிந்திப்பதுதான் அதிகமாக இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அந்த பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்க்கிறார். காலார அந்த சாலையின் ஓரத்தில் நடந்து கொண்டு செல்கிறாருங்க. நடக்கக்கூட ஆற்றல் இல்லாமல் சாலையின் ஓரங்களிலேயே அமர்ந்து விடுகிறார். மிகவும் களைப்படைந்த நிலையில் அமர்ந்திருக்கும் போது அந்த சாலையில் நடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் பேசுவது அவருக்கு இனிமையான செய்தியாக கிடைக்கிறது. அது என்னவென்றால், அருகாமையில் உள்ள திருக்கோவிலில் மிகப்பெரிய அளவிலான அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பதுதான் அந்த செய்தி. அந்த செய்தியை கேட்டவுடன் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து எழுந்து விரைவாக அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்திற்கு விரைந்து செல்கிறாருங்க அந்த நபர். அப்படி விரைந்து சென்று அங்கு பார்க்கும்போது மிக பெரிய அளவுல நீண்ட வரிசையானது இருக்கிறது. அந்த நீண்ட வரிசையில் பொறுமையாக நின்று உணவு பெறுவதற்காக நின்று வரிசையில் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன் இரு நபர்கள் தான் இருக்கிறார்கள். அதற்கு முன் உணவு இருக்கக்கூடிய பாத்திரத்தை பார்த்தால் அது தீர்ந்துவிடும் என்ற நிலையில் இருக்கிறது. ஆனால் இவருக்கு அந்த பாத்திரத்தின் அடியில் இருந்த உணவு கிடைத்து விடுகிறது. அதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். அவரை தொடர்ந்து பின்னால் வரக்கூடிய நபர்களுக்கும் சிலருக்கு அந்த உணவு கிடைக்கிறது. இப்படி அந்த உணவை பெற்ற அந்த நபர் அருகாமையில் உள்ள ஒரு மரத்தில் அடியில் அமர்ந்து சாப்பிடலாம் என்று அங்கிருந்து செல்கிறார். அப்போது அவர் பின்னால் வந்த நபர் காலிடறி அவரின் மேல் விழுகிறாருங்க. அப்போது அவர் கையில் இருந்த உணவும் இவர் பின்னால் வைத்திருந்தவரின் உணவும் கீழே கொட்டி வீணாகிறது. இதை பார்த்த அந்த நபர், பயங்கர பசியில் இருந்த அந்த நபர் மிகுந்த கோபம் கொள்ளுகிறார். தன் மீது விழுந்த நபரை பார்த்து அந்த நேரத்தில் அந்த பாத்திரத்தில் இருந்த உணவும் தீர்ந்து போய்விடுகிறது. எனவே கோபம் மேலும் தலைக்கு ஏறி வார்த்தைகளை மிகவும் கடினமாக பயன்படுத்தி அந்த நபரை திட்டி தீர்க்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் சில நேரங்களில் நாம் தவறாக புரிந்து கொள்வோம். ஏனென்றால் அங்கு உண்மையிலும் நடந்தது என்ன என்பது தெரியாமல் அவர் திட்டி தீர்க்கிறார். இதுபோன்றும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்விலும் பல சூழ்நிலைகள் உருவாகலாம். ஆனால் உண்மையில் நடந்தது என்னவென்று பார்த்தால், அந்த நபர் உணவை பெற்றுக்கொண்டு அந்த மரத்தின் அடியில் அமரலாம் என்று வந்து கொண்டிருக்கும் போது மரத்தின் கிளையில் ஒரு பாம்பு ஒன்று இருந்தது. அந்த பாம்பை பிடிப்பதற்காக பருந்து ஒன்று லாபகமாக வந்து சென்றது. அப்போது பருந்திடமிருந்து தப்பிப்பதற்காக பாம்பு சில விஷத்துளிகளை கக்கியது. அந்த விஷத்துளிகள் தான் அவருடைய தட்டில் வீழ்ந்தன. அந்த தட்டில் இருந்த உணவை தான் பின்னால் வந்த நபர் கீழே தள்ளி வீணாகியிருப்பார். இது நிகழ்வில் உறுதியாகவே அந்த நபருக்கு தெரியாத, கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அங்கு நீங்கியிருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதை அவர் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த நபர் கடுமையாக திட்டி தீர்த்த சில நொடிகளிலேயே அங்கு நிலைமை தலைகீழாக மாறுகிறது. ஏனென்றால் அன்னதானம் வழங்கக்கூடிய இடத்தில் அந்த பாத்திரத்தை இறக்கி வைத்துவிட்டு மேலும் வேறொரு பாத்திரத்தை, உணவு நிறைந்த பாத்திரத்தை அங்கு வைத்து அன்னதானம் கொடுக்க ஆரம்பிக்கிறார்கள். இதை பார்த்தவுடன் அந்த நபர் மனம் வருந்தி மீண்டும் அங்கு சென்று உணவை பெற்று வயிறார சாப்பிட்டு அங்கிருந்து செல்கிறாருங்க. இது போன்றுதான் சில நேரங்களில் நாம் ஆத்திரமடைவோம், கோபமடைவோம். ஏனென்றால் நல்ல வாய்ப்பு பறிபோய்விற்று என்று ஒரு வாய்ப்பு உங்களுக்கு மறுக்கப்பட்டால் அதைவிட சிறப்பான வாய்ப்பு உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் சில நேரங்களில் நல்ல வாய்ப்பு பறிபோயிற்று என்று ஆதங்கப்பட வேண்டாம். ஏனென்றால் இந்த நபருக்கு முதல் பாத்திரத்தின் அடியில் இருந்த உணவு கிடைத்தது, அதில் விஷத்துளிகளும் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு இரண்டாம் பாத்திரத்தில் மேலே இருக்கக்கூடிய உணவு கிடைத்தது, அது நன்றாக இருந்து பசியார உணவு சாப்பிட்டு சென்றார். அதுபோன்றுதான் சில வாய்ப்புகள் மறுக்கப்படும் போது அதைவிட மிக சிறப்பான வாய்ப்புகள் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும். அதிலும் குறிப்பாக குரு பகவான் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை நோக்கி செல்லும் போது எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துவாரோ அதே போன்றுதான் சப்தமஸ்தானமாகிய ஏழாம் இடத்தின் முதல் நட்சத்திரத்தில் நுழையக்கூடிய இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆறாம் இடத்தின் இறுதி நட்சத்திரத்தில் நுழைவதால் மிக அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பானதாக மாற்றி கொடுக்க போகிறார். எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்வது உறுதியாகவே உங்களுடைய கையில் தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களின் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள் உறுதியாக விலகும். இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் கஷ்டத்தின் இடையில் சிக்கி தவிக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இல்லத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திரக்காரகனின் அருளால் புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் குருவின் நட்சத்திர பயிற்சி காரணமாக நிச்சயமாக உண்டு. பல வகையில படிப்படியான நன்மையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமுமின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழி கிடைப்பதோடு மட்டுமல்லாது புதிய கடன்கள் ஏற்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான வேலையாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் நிச்சயமாக அமைய போகிறது.
எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது எடுக்கக்கூடிய முடிவுகள் மிக சிறப்பானதாக அமையும். குறிப்பாக மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் குரு பகவான் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் பல்வேறு வகையில பல சிரமங்கள், சிக்கல்கள் மறைமுகமாகவோ நேரடியாகவோ சந்திக்கக்கூடிய சூழலில் அவற்றை விலக்கி விடுகிறாருங்க. எதிரிகள் தொல்லை விலகுவதால் பெண்மணிகள் தலைமை பொறுப்பேற்று நடத்தும் நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. கடல் தாண்டி சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக கிடைப்பதோடு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். புதிய வேலை வாய்ப்பு உறுதியாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பண ரீதியான பிரச்சனைகளை முற்றிலுமாக தவிர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறை ரீதியாக லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் தொழில் வளத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையிலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளும் அற்புதமான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. தொழில்துறையில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. திட்டமிட்டதை காட்டிலும் புதிய முதலீடை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான வீண் விரயங்களை குறைத்து மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான யோகம் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. கலைத்துறையில் வருமான உயர்வுக்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறையில் கடினமாக உழைக்கக்கூடிய உங்களுக்கு உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது. எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் இணைந்து பணியாற்றக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் 2026 தேர்தலை மையமாக கொண்டு பல நுட்பமான பணிகளை நுணுக்கமாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. நினைப்பதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சி அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கிறது. பெண்மணிகளுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் அமைவதோடு சொந்தமாக நிலம், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குரு பகவானுக்கு உகந்த நாளாக கருதக்கூடிய வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து 9 வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி. கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல மாறுதல் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது குருவிற்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள்.
என்றால் யானைக்கு உணவு கொடுங்கள். இதனால் மிக பெரிய அளவிலான கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் குருவின் நட்சத்திர பயிற்சி காரணமாக நிச்சயமாக உண்டு. சரியாக இந்த சந்தர்ப்பத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறப்பான வளர்ச்சி உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.